ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மதுரை மாநாட்டில் விஜய் வந்து பேசுனதை நம்ம பார்த்தோம். ஆஹ், Stalin uncle, what uncle, what are you doing uncle, it's very wrong uncle அப்படின்னு சொல்லி நிறைய அங்கிளை அடுக்குனார். அதாவது ஒரு முதலமைச்சரை ஒரு கலாய்க்கிறது சகஜம்தான். அதுக்காக அவர் தான் வந்து ஒரு அப்பா மாதிரி எல்லாரும் என்னை அப்பான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக தேவையில்லாமல் அவரை அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு அவரை வந்து கலாய்ச்சிருக்கிறாரு. என்ன uncle, what uncle, wrong uncle, very bad uncle அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு அது பிரச்சனை வந்தது, உங் நீங்கள் மாட்ட போகிறீங்கன்னு சொன்னால் டெல்லிக்கு போயிட்டு காலடியில் விழுந்து கிடக்குறீங்க, அப்புறம் ஏர்போர்ட் வாசலில் நிதியமைச்சரை போய் பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. எப்படி தப்பிக்கணுங்கிறது உங்கள் திமுக வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுவும் கருணாநிதி குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு, இது போல் அவர் சொல்லியிருக்கிறாரு. It's wrong uncle, very bad uncle அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். சரி, அரசியல்லாம் புதுசாக வந்திருக்கிறாரு, இதெல்லாம் சொன்னால் தான் அவரால் என்ன செய்ய முடியும், மக்கள் மத்தியில் புகழ் பெற முடியும். அதுதான் நிஜம். அதனால் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் நீங்கள் ஒன்று சொல்லணும். எப்படின்னா, நீங்கள் வாங்குகிற பணம் வந்து முழுக்க முழுக்க ஒயிட்டா அல்லது பிளாக்கா, பிளாக்கில் எவ்வளோ வாங்குறீங்க, ஒயிட்டில் எவ்வளோ வாங்குறீங்க அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? நீங்கள் நெய்வேலியில் ஷூட்டிங் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, உங்களை தூக்கி போட்டு ஜீப்பில் ரெண்டு பக்கமும் அதிகாரிகள் உக்காந்து உங்களை கேள்வி மேலே கேள்வி கேட்டு சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறமா உங்கள் ஆஃபீஸில் எல்லாம் ரைடு எடுத்தாங்கன்னு தெரியும். அப்போது அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு ஊழல் இருக்குதோ அதே மாதிரி ஒரு நடிகர் நீங்களும் ஊழல் செஞ்சுருக்கீங்கங்கிறது ப்ரூஃப் ஆகுது. எவ்வளோ தூரம், எவ்வளவு ஒயிட்டில் வாங்குறீங்க, எவ்வளவு கருப்பில் வாங்குறீங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியம். அது எல்லாருக்கும் தெரியாது. எல்லா எல்லா மேக்சிமம் எல்லா நடிகர்களும் இதை தான் செய்கிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே சமயத்தில் வெளிநாட்டிலேருந்து கார் ஒன்று இறக்குமதி பண்ணிங்களே, ஞாபகம் இருக்குதா?
அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டினீங்களா? டேக்ஸை கட்டுற கட்டாததுக்கு என்னென்ன வழி உண்டோ அத்தனையும் செஞ்சு உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சது? உங்களை ஒரு கொட்டு நறுக்குன்னு சொல்லி தலையில் கொட்டுச்சு. அவ்வளோ உங்கள் மேலே அவ்வளோ ஊழலும் அவ்வளோ தூரம் நீதிமன்றமே கண்டிக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டு நீங்கள் ஸ்டாலினை வந்து அங்கிள்ங்கிறீங்க. அவ்வளோ பெரிய பிரதமரை மோடிஜி what G Kia ஜின்ட்டு நக்கல் பண்ணுறீங்க. அவர் மூணு தடவை முதலமைச்சராக இருக்கிறாரு குஜராத்தில், ரெண்டு தடவை இங்கே பிரதமராக இருந்திருக்கிறாரு. இப்போ மூணாவது வ தடவை மறுபடியும் தொடர்றாரு. அப்படி இருக்கும்போது அவரை பேர் சொல்லி கூப்பிடுறது, பிரதமர் அவர்களேன்னு சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல. என்ன அவர் மேலே ஏதாவது ஊழல் உண்டா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் பிர பிரதமராக இருந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாங்களான்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்தியான்னு சொன்னாலே எந்திரிச்சு நின்று வணங்குற அளவுக்கு ஒரு பேர் இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னா அவர் நரேந்திர மோடி தான். அது தெரியாமல் உங்ககிட்டே ஏகப்பட்ட ஊழல். ஒரு கார் வாங்குறதுக்கு இத்தனை கோடி சம்பாதிக்கிற ஒரு படத்துக்கே அறநூறு கோடின்னு சொல்கிறாங்க. இருந்துட்டு போகுது, நூறு கோடி கூட இருந்துட்டு போகுது. ஒரு ஒரு காரு ஐம்பது கோடியே இருக்கட்டுமே, இல்லை இருபது கோடி இருக்கட்டும், அதுக்கு என்ன டேக்ஸ் வந்துடும்? ஒரு ரெண்டு கோடி வருமா? அதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. என்ன செய்கிறீங்க? அதை ஏமாற்றி அதை வந்து பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதில் வரி ஏய்ப்பு செய்யலாமா அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அப்படி தான் போய்கிட்டு இருக்கே தவிர, நீங்கள் வந்து அடுத்தவங்களை குறை சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க. நீங்கள் நல்லா இருந்தால் மக்கள் உங்களை நம்புவாங்க நம்புவாங்க. இவ்வளோ தூரம் அவர் அரசியலில் உண்மையாக இருக்கிறாரு, நடிக்கும்போதும் அவர் நல்லது செஞ்சார், நல்லது ஊழல் இல்லாமல் ஒயிட்டில் பணம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புவாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் இது போல் பேசுனா ஆளுங்கட்சி என்ன செய்யும்? அவ்வளோ ஈஸியாக உங்களை வந்து அரசியல் காலத்தில் வெற்றி பெற விட்டுருவாங்களா? முதலமைச்சர் சீட்டில் உக்காத்தி வச்சுருவாங்களா? உடனே உங்களை நீங்கள் செஞ்ச அத்தனை தவறுகளையும் உங்கள் மேலே இருக்கிற அத்தனை ஊழலும் எத்தனை இருக்குங்கிறத நோங்கி நொண்டடி நொ நொங்கெடுப்பாங்கங்கிறது தான் நிஜம். அதனால் விஜய் அவர்களே கொஞ்சம் பார்த்து பேசுனீங்கன்னா அரசியலில் இருக்கலாம். நீங்கள் போகிற போக்கு பார்த்தா அரசியலில் நீடிக்கிறதா எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கே யாருக்கும் தோணலை. அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தேராத கேஸு கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.